Pandian Store சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நல்ல நாள், அதனால குவார்டர்ஸுக்கு போய் பால் காய்ச்சலாம்னு இருக்கேன், நீங்க எல்லாருமே வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே, இவ்வளவு சொல்லியும் நீ வந்து அந்த குவார்டர்ஸுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கியா அப்படின்னு நம்ம கோமதி பயங்கரமா செந்தில பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாண்டியன் எதுவுமே பேசவே இல்லை. நம்ம கோமதி, என்னங்க நீங்க மட்டுக்கும் பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்கீங்க, பேசுங்க அப்படின்னு கேட்ட உடனே, இவங்கிட்ட போய் நான் என்ன பேசுவேன், அப்படியே நான் சொ- கே சொன்னாலும் அவன் கேட்டுருவானா, இவன் என்ன சின்ன குழந்தையா தொலைஞ்சு போறதுக்கு அப்படி இப்படின்னு பாண்டியன் பயங்கரமா பிடிச்சி திட்டுறாப்புல நம்ம செந்தில. அது மட்டும் இல்ல, செந்தில் வந்து இனிமேக்கு எப்பயுமே உதவின்னு கேட்டு உன்கிட்ட வந்து நிக்க மாட்டேன் அப்படின்னு தன்னோட அப்பாவை பார்த்தே வந்து பாத்தீங்கன்னா, நீங்களாம் இதுக்கப்புறம் எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாரு. இதனால அங்க ஒரு மிகப்பெரிய சண்டை மாதிரி ஒரு போர்க்களம் மாதிரி காட்சி அளிக்குது. அதுக்கப்புறம் நம்ம மீனா தனியா வந்து நம்ம பாண்டியனை சந்திச்சு, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை, அவரு இந்த கவர்மெண்ட் வேலையில போனதுல இருந்தே திமிருத்தனமா தான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவரு செய்யறது எதுவுமே எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரியுமா, உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா, இதை நீ சொல்லணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை, அவன் என்னைய விட்டு பிரிஞ்சு போனா சந்தோஷமா வாழ்ந்துடலாம் அப்படின்னு ஒரு தப்பான கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கான். ஸோ வெளியில போனா வாழ்க்கைனா என்னன்னு அவனுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. கண்டிப்பா தனியா போனோம்னா சாப்பாட்டுக்கு இதுக்கெல்லாம் என்ன பண்ண போறாப்புல, ஏன்னா செலவும் அதிகமாகும். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா காசு இல்லாம திரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்புல, மீனா கிட்ட செலவுக்கு வாங்கிக்கிட்டு இருக்கிறாப்புல. இப்ப தனியா போனா காசு செலவு செலவாகிறது இதெல்லாம் வச்சு மறுபடியும் இங்கேயே தான் ஒடியார போறாப்புல அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், அதெல்லாம் அப்கமிங்ல வரத்தான் போகுது. இங்க நம்ம கோமதி தான் அழுதுகிட்டே இருக்கிறாங்க. செந்தில் அவர் மாட்டுக்கு வராப்புல, டேபிள்ல இருக்கிற சாப்பாட்டை போட்டு சாப்பிட்றாப்புல, எதுவுமே பேச மாட்டேங்கிறாப்புல. கதிர் தான் வந்து பாத்தீங்கன்னா எது ஏதோ கோமதி கிட்ட சொல்லி தேத்திக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ அப்கமிங்ல என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.